வணக்கம். என்னுடைய பேர் வந்து அலோசியஸ் மரியடிசோன். நான் வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் உடையார்கட்டில் சுதந்திரபுரம் கிராமத்தில் வசித்து வாரேன். நான் உடையார்கட்டு மகா வித்தியாலயத்தில் கல்வி பயின்ற நான். அங்கே எனக்கு படிப்பித்த ஆசிரியர்களுக்கும் பொருளியல் கல்வி நிலையத்தில் எனக்கு படிப்பித்த ஆசிரியர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். என்னுடைய பேர் வந்து அலோசியஸ் மரியடிசோன். நான் வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் உடையார்கட்டில் சுதந்திரபுரம் கிராமத்தில் வசித்து வாரேன். நான் வந்து ஏ லெவலில் commerce stream select பண்ணி முல்லைத்தீவு மாவட்டத்தில் 3 இயர் ரிசல்ட்ஸ் எடுத்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் முதல் நிலை பெற்றிருக்கிறேன். இதில் நிறைய பேர்ட்ட பங்களிப்பு இதில் இருக்குது. முதலாவதாக என்னுடைய முதல்ல கடவுளுக்கு தான் நன்றி சொல்கிறேன். அடுத்ததாக எங்களோட வீட்டை அப்பா அம்மா எனக்கு தேவையான பங்களிப்புகளை செய்து உதவிகளை செஞ்சு இந்த ரிசல்ட்ஸ் எடுக்கிறதுக்கு என்னை வழிகாட்டி இருக்கினம். அவைக்கு மிக்க நன்றியை சொல்லிக்கொள்கிறேன். அடுத்ததாக நான் வந்து உடையார்கட்டு மகா வித்தியாலயத்தில் கல்வி பெற்றேன். ஏ லெவலில் உடையார்கட்டு மகா வித்தியாலயத்தில் அதிபருக்கும் அங்கே எனக்கு படிப்பித்த ஆசிரியர்களுக்கும் பொருளியல் கல்வி நிலையத்தில் எனக்கு படிப்பித்த ஆசிரியர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோட ஏனைய எல்லாருக்கும் என்னுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்கால லட்சியம் வந்து ஒரு அக்கௌண்டனாக வரணுன்றது. அதை நோக்கி என்னுடைய முயற்சியை நான் மேற்கொள்வேன். என்னதான் கஷ்டம் வந்தாலும் கல்வி படிக்கிறத விட்டுறக்கூடாது. நாங்கள் படிக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் சின்ன சின்ன குறிப்பெடுத்து அதிலேருந்து நேரத்தோடு செய்கிறதுக்கு பார்க்கணும். பழைய கால கடந்த கால பேப்பர்கள் எடுத்து அந்த குறித்த டைமுக்குள்ளே நாங்கள் அதை செய்து கொள்றதுக்கு பயிற்சி எடுத்தோம்னு சொன்னால் நிச்சயமாக என்னை விட சிறந்த பெறுபவர்களை இனிவருங்கால மாணவர்களும் பெற்றுக்கொள்ள முடியும்.
நான் சுதந்திரபுரம் உடையார்கட்டு சுதந்திரபுரத்திலேருந்து பானு கதைக்கிறேன். என்னுடைய மகனான மரியடிசோன் வணிக பிரிவில் ஏஎல் பரீட்சையில் 3 பாடங்களில் ஏஎல் சித்தியை பெற்று மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தையும் பெற்று சித்தியடைந்துள்ளார். இதனிட்டு நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அவற்றை இந்த வெற்றிக்கு முதற்கண் இறைவனுக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். அடுத்தது அவருடைய தகப்பனை கஷ்டப்பட்டு அவற்றை தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து அவர் இப்படி ஒரு பொறுப்பறதுக்கு முதல் நல்ல உறுதுணையாக இருந்திருக்கிறார். மற்றது அவரும் மற்ற பிள்ளைகளை போல் களியாட்டங்களில் ஈடுபடாமல் தானாக பொறுப்புணர்ந்து படித்து அதில் தான் அவர் நல்ல பொறுப்பற முடிஞ்சிருக்கு. நாங்கள் என்ன முயற்சி செய்திருந்தாலும் அவற்றை முயற்சியும் இருந்தபடியாக தான் அவர் ஒரு சிறந்த நிலைக்கு வர முடிஞ்சிருக்கு. இந்த நிலை வாரதுக்கு மற்றும் வழிகளில் உதவியாக இருந்த உடையாரட்டு பாடசாலை அதிபர், பாட ஆசிரியர்மார் மற்றும் தனியார் கல்வி ஆசிரியர்கள் அவைகளுக்கும் சிறப்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் ஓயல் வரையும் அவர் கல்வி கற்ற சுதந்திரபுரம் பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள் அவர்களுக்கும் நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் அவருடைய கல்விகளுக்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய உறவினர்கள், தந்தையாருடைய உறவினர்கள் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.